வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். புதிய அரசியலமைப்பு அமைக்கப்பட வேண்டும், அதன் மூலமே நாட்டின் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு காலம் முதல் பெரும்பாலான விசாரணை ஆணைக்குழுக்கள் நியமிக்கப்பட்டன. அவற்றில் பதினான்கு ஆணைக்குழுக்கள் பிரதானமையாக காணப்படுகின்றன. இவற்றுக்காக ஐயாயிரத்தி முன்னூற்றி ஒரு லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. ஆனால் அறிக்கைகள் கிடைக்கப்பெறவில்லை. காணாமல் போனோர் தொடர்பில் விசாரணை ஆணைக்குழு நியமிக்கப்பட்டு அதற்காக நூற்றி நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. ஆனால் அறிக்கை காணாமல் ஆக்கப்பட்டுள்ளதாக ஆளும் தரப்பின் பிரதம கொறடாவான நலிந்த ஜயதிஸ்ஸ நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். பூகோள பயங்கரவாதம் மற்றும் பூகோள நவீன சவால்கள் ஆகியவற்றை எதிர்கொள்ளும் வகையில் உலகளாவிய ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட மனித உரிமைகள் கோட்பாடுகளுக்கு அமைவாகவே பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய புதிய சட்டம் இயற்றப்படும். அடுத்த தேர்தல் வரை இது இழுபறியில் இருக்காது. வெகு விரைவில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும். வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம் என்று நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்சன நாணயக்காரா தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அரசியல் கட்சிகளாக அங்கீகரிப்பதற்கு தகுதியான தரப்பினரிடமிருந்து விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளும் பணி இன்று ஆரம்பிக்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய தேசிய கட்சியின் நிர்வாக குழு கூட்டத்துக்கு பின்னர் இரண்டு கட்சிகளையும் ஒன்றிணைப்பது தொடர்பான கலந்துரையாடல்களை நடத்துவதற்கு தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஆயிரத்தி நானூறு பில்லியன் ரூபாய் மூலதன ஒதுக்கீட்டை அடுத்த எட்டு மாதங்களில் கிராமிய மட்டத்திலான பயனுள்ள திட்டங்களுக்கு பயன்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அரசாங்க அதிபர்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்துக்கான இலங்கையின் ஏற்றுமதி வருமானம் ஒன்று தசம் மூன்று மூன்று நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஐந்து வருடங்களுக்கு பின் தற்போது இறக்குமதி செய்யப்பட்டுள்ள வாகனங்கள் அடுத்த வாரம் முதல் விற்பனைக்கு வரும் என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. மொரிசன் நிறுவனம் இருதய சிகிச்சைக்காக மூன்று மாத்திரைகளை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. மின்சார இணைப்புகளை வழங்கும் போது அனைத்து நுகர்வோரிடமிருந்தும் வசூலிக்கப்படும் பாதுகாப்பு வைப்பு தொகைக்கான வருடாந்த வட்டியை இலங்கை மின்சார சபை செலுத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
கடந்த வருடம் பதினேழாயிரம் சமூக ஊடகங்கள் மூலமான வன்முறை சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக இலங்கை கணனி அவசர தயார்நிலை குழு தெரிவித்திருக்கிறது. பாதாள உலக தலைவர் கனேமுல்ல சஞ்சீவின் கொலை தொடர்பாக அப்போது நீதிமன்றத்துக்கு தலைமை தாங்கிய பிரதான நீதவானாக இருந்தவரிடமிருந்து மற்றொரு நேரில் கண்ட சாட்சியாக கருதி வாக்குமூலங்கள் எடுக்கப்படும் என்று சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். தடுப்பு காவல் உத்தரவை பெற்ற இரண்டு சந்த நபர்கள் வெளிப்படுத்திய தகவலின்படி களுத்துறை குற்றப்பிரிவு அதிகாரிகள் அவர்கள் திருடிய ஒன்பது மில்லிமீட்டர் பிஸ்டல்களுக்கான பதிமூன்று தோட்டாக்கள் மற்றும் ஒரு மோட்டார் சைக்கிள், ஒரு முச்சக்கர வண்டி மற்றும் பதிமூன்று தோட்டாக்களை மீட்டிருக்கிறார்கள். குளியாப்பட்டி ஹெட்டியப்புல பகுதியில் நேற்றிரவு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி சிறுமியொருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவரை ஹெட்டியப்புல போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். பத்தேகம போலீஸ் பிரிவின் எத்கந்துர பகுதியில் இரு குழுக்களிடையே ஏற்பட்ட தகராறு காரணமாக இருவர் கூரிய ஆயுதங்களால் தாக்கி கொலை செய்யப்பட்டுள்ளார்கள். தடுப்பு காவல் உத்தரவை பெற்ற இரண்டு சந்த நபர்கள் வெளிப்படுத்திய தகவல்களின்படி களுத்துறை குற்றப்பிரிவு அதிகாரிகள் அவர்கள் திருடிய ஒன்பது மில்லிமீட்டர் பிஸ்டல்களுக்கான பதிமூன்று தோட்டாக்கள் மற்றும் ஒரு மோட்டார் சைக்கிள், ஒரு முச்சக்கர வண்டி மற்றும் பதிமூன்று தோட்டாக்களை மீட்டிருக்கிறார்கள். இந்திய முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சிறை தண்டனை அனுபவித்த சாந்தன் உயிரிழந்து இன்றுடன் ஓராண்டு கடந்திருக்கின்ற நிலையில் அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்ட மயானத்தில் அன்னாரின் துயிலும் இல்லம் அவரது தாயாரினால் இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி இரண்டு கரட் தங்கம் இரண்டு லட்சத்தி பதினோராயிரம் ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராம் இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய செய்திகளில் தமிழ்நாடு பின்பற்றும் இருமொழி கொள்கையால் இங்குள்ள இளைஞர்கள் வேலைவாய்ப்புகளை இழப்பதாக ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தில் மும்மொழி கொள்கை எதிர்ப்பு குறித்து காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியிடம் மத்திய தொடருந்து அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கேள்வி எழுப்பியிருக்கிறார். பள்ளி கல்லூரிகளின் பெயர்களில் இருக்கும் சாதிய பெயர்களை நீக்குவது தொடர்பான வழக்கில் தமிழக அரசின் நிலைப்பாட்டை தெரிவிக்க ஒரு வார கால அவகாசம் அளித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பிரதமர் மோடியின் பட்டப்படிப்பு சான்றிதழை நீதிமன்றத்தில் காட்ட தயாராக உள்ளோம், ஆனால் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியாது என்று டெல்லி உயர்நீதிமன்றத்தில் டெல்லி பல்கலைக்கழகம் பதிலளித்துள்ளது. கோவாவில் சுற்றுலா பயணிகளின் வருகை குறைவுக்கு இட்டலியே காரணம் என்று பாரதிய ஜனதா சட்டசபை உறுப்பினர் பேசியிருப்பது சமூக ஊடகங்களில் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. இந்தியாவில் கேரளாவில் மழை காரணமாக குயிலின் பார் சிண்ட்ரோம் என்ற அரிய வகையான நோய் தற்போது பரவி வருகிறது. வீட்டை பராமரிப்பதில் ஆண்களை காட்டிலும் பெண்களே அதிக நேரம் ஒதுக்குவதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. அதாவது வீட்டு வேலைகளை செய்வது, வீட்டில் உள்ளோரை பராமரிப்பது போன்ற ஊதியமில்லாத பணிகளை அதிகம் செய்வது பெண்களே என்று தரவுகள் தெரிவிக்கின்றன.
நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இன்று மாலை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் விசாரணைக்கு ஆஜராக உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வளசரவாக்கம் காவல்துறையினர் வீட்டின் முன்பு ஒட்டிய அழைப்பாணையை படிப்பதற்காக தான் தான் கிழிக்கச் சொன்னதாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானின் மனைவி கயல்விழி தெரிவித்திருக்கிறார். மத்திய பிரதேசத்தில் கொடூரமான பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான ஐந்து வயது சிறுமி உயிருக்கு போராடி வருவதாக மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குழந்தையின் பெண்ணுறுப்பில் இருபத்தி எட்டு தையல்கள் போட வேண்டும் என்றும் கொலோஸ்மி அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தெற்கு டெல்லியின் சிஆர் பார்க் பகுதியில் பதினைந்து வயது சிறுமியை மூன்று ஆண்டுகளில் பலமுறை பாலியல் வன்கொடுமை செய்ததாக அவரது ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மகா கும்பமேளாவில் நீராடும் பெண்களை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்த யூடியூபரை பிரயாக்ராஜ் போலீசார் கைது செய்துள்ளார்கள். இந்தியா எவ்வாறு படிப்படியாக வளர்ந்தது என்பதை பிற நாடுகள் முன்மாதிரியாக கொண்டு பின்பற்றலாம் என்று மத்திய அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகர் ஆனந்த நாகேஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து செய்திகள் மற்றும் பிற பொது நிகழ்வுகளை ஹிந்தி மொழியில் ஒளிபரப்பு செய்யும் திட்டத்தை புதுப்பிப்பது தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் இந்தியா இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையொப்பமாகியுள்ளது. மொழிப்போரில் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவிக்கிறார். எல்லைப் பகுதிகளில் அமைதியை கூட்டாக பாதுகாக்க இந்திய தரப்புடன் இணைந்து பணியாற்ற சீனா தயாராக உள்ளதாக அந்த நாட்டு பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்தியா மிகவும் நம்பிக்கைக்குரிய நண்பன் என்று ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வான்டெர்லியன் தெரிவித்திருக்கிறார். சர்வதேச உதவிகளால் பிழைத்து வரும் பாகிஸ்தான் தனது ராணுவம் மற்றும் பயங்கரவாத அமைப்புகளால் தெரிவிக்கப்படும் பொய்களை சர்வதேச அமைப்புகளில் பரப்பி வருவதாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கவுன்சில் கூட்டத்தில் இந்தியா குற்றம் சாட்டியது. சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை நானூறு ரூபாய் குறைந்து சவரனுக்கு அறுபத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆபணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு ஐம்பது ரூபாய் குறைந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் துருக்கியில் அரசை எதிர்த்து சுமார் நாற்பது ஆண்டுகளாக கிளர்ச்சியில் ஈடுபட்டு வந்த குர்திஸ்தான் தொழிலாளர் கட்சி இந்த ஆயுதப்படையை கலைக்குமாறு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அதன் நிறுவனர் அப்துல்லா ஒசலான் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அமெரிக்காவைச் சேர்ந்த தொழிலதிபர் எலான் மஸ்கின் சொத்து மதிப்பு ஒரே நாளில் இருபத்தி இரண்டு தசம் இரண்டு பில்லியன் டாலர் சரிந்திருக்கிறது. ராணுவ பயன்பாட்டுக்கு உக்ரைன் நாட்டின் கனிம வளங்களை பயன்படுத்த பிரான்ஸ் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சீனா தாய்வான் விவகாரம் பற்றி கருத்துரைக்க மறுத்துவிட்டார். சீனா தாய்வான் மீது படைபலத்தை பயன்படுத்தினால் அமெரிக்கா என்ன செய்யும் என்று கேட்டபோது அது பற்றி கருத்து சொல்ல விரும்பவில்லை என்றும் அது பற்றி கருத்து சொல்ல வேண்டிய நிலையில் இருக்க தான் விரும்பவில்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார்.
ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் தமது நாட்டுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நல்லிணக்கம் ஏற்படுவதை குலைக்க முயல்வோருக்கு எதிராக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அணுவாற்றல் வாய்ந்த இரு பெரு நாடுகளுக்கிடையே இதமான உறவு நீடிப்பதை எல்லா நாடுகளும் விரும்புவதில்லை என்று அவர் குறிப்பிட்டார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மெக்சிகோவுக்கும் கனடாவுக்கும் விதிக்கப்படும் இருபத்தி ஐந்து சதவீத தீர்வை வருகின்ற செவ்வாய்க்கிழமை முதல் நடப்புக்கு வரும் என்று தெரிவித்திருக்கிறார். அதே நாளில் சீன இறக்குமதிக்கும் கூடுதலாக பத்து விழுக்காட்டு வரி விதிக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். விமான தாக்குதல் விசேட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாடுகளை தளர்த்திய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் யாரை இலக்கு வைப்பது என்பதை தளபதிகளே இனிவரும் காலத்தில் தீர்மானிக்கலாம் என்று அறிவித்திருக்கிறார். தாய்லாந்தில் அனுமதிக்கப்பட்ட கால அவகாசத்தை மீறி அதிக நாட்கள் தங்கியிருந்ததாக சந்தேகிக்கப்படும் சீனாவைச் சேர்ந்த தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்கள் உணவகம், அனைத்துலக பள்ளி, ஹோட்டல், வாடகை கார், ஆடம்பர அடுக்குமாடி வீட்டு திட்டம் என பல்வேறு தொழில்களை சட்டவிரோதமாக செய்து வந்ததாக கூறப்படுகிறது. அந்த தொழில்களின் மதிப்பு இருபத்தி எட்டு மில்லியன் யூரோ என்று கணக்கிடப்பட்டிருக்கிறது. மியன்மாரில் இணைய மோசடி நிலையங்களிலிருந்து மீட்கப்பட்ட இந்தோனேஷியர்கள் தாய்லாந்து எல்லை சென்று சேர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் இரண்டு பேருந்துகளில் காவல்துறை பாதுகாப்புடன் அழைத்து செல்லப்பட்டுள்ளார்கள். ஜெர்மனியில் கொள்ள முயற்சியில் ஈடுபட்ட பிரெஞ்சு நாட்டவர் பெல்ஜியத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதனை பிரெஞ்சு உள்துறை அமைச்சர் இன்று தெரிவித்திருக்கிறார். மின்னிலக்க பரிவர்த்தனை தளமான பைபிட்டிலிருந்து ஒன்று தசம் ஐந்து பில்லியன் டாலர் மதிப்புமிக்க மின்னிலக்க நாணயங்கள் திருடப்பட்ட சம்பவத்துக்கு வடகொரியாவே பொறுப்பு என்று அமெரிக்க மத்திய புலனாய்வுத்துறை குற்றம் சாட்டியிருக்கிறது. ஜப்பானில் குழந்தைகள் பிறப்பு வீதம் தொடர்ந்து ஒன்பதாவது ஆண்டாக சரிவை கண்டிருக்கிறது. மெக்சிகோவில் வித்தியாசமான ஒரு தீர்ப்பு, அதுவும் முதல் முறையாக யானை ஒன்றின் உடல்நலத்தை பார்த்துக் கொள்ளுமாறு விலங்கியல் தோட்டத்துக்கு அந்த நாட்டு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மலேசியாவின் ஜோகூர்பாரு விலங்கு நல காப்பகம் ஒன்றில் தீச்சம்பவம் ஏற்பட்டிருக்கிறது. சீனாவின் ஷாங்காயைச் சேர்ந்த வடிவமைப்பாளர் குவா சிங்ஷோன் எடுத்த புகைப்படம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. புப்பி மவுண்டின், அதாவது நாயை போல் தோற்றமளிக்கும் மலை என்று அந்த படத்தின் கீழ் பதிவிட்டிருந்தார். அந்த புகைப்படத்தை அவர் பகிர்ந்து கொண்டதால் அந்த இடம் இப்போது சுற்றுப்பயணிகள் செல்லும் இடமாக மாறிவிட்டது. பிரபல பாடகியாக கேட்டி பேரி மற்றும் இரண்டு பெண் செய்தியாளர்கள் குழுவினர் அமேசான் நிறுவனர் ஜெப் பெசோஸ் விண்கலம் மூலமாக விண்வெளி பயணம் மேற்கொள்ள இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட்டின் பன்னிரண்டாவது ஆட்டத்தில் குஜராத் ஐஎன்எஸ் ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரை அதன் சொந்த மண்ணிலே நேற்று வென்றிருக்கிறது. சாம்பியன் டிராபி தொடரில் இங்கிலாந்தை வீழ்த்தி த்ரில் வெற்றி பெற்ற ஆப்கானிஸ்தான் அணியை இந்திய அணியின் முன்னாள் வீரர் சச்சின் டெண்டுல்கர் பாராட்டியிருக்கிறார். இலங்கை விமானப்படையின் எழுபத்தி நாலாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட இலங்கை விமானப்படை ஈருருளி சவாரி இன்று காலை ஆரம்பமாகியுள்ளது.
ஜப்பானில் நாற்பது ஆண்டுகளை கடந்த ஐம்பத்தி எட்டு வயதான கசுயோசி மியூரா என்பவர் கால்பந்து விளையாட்டில் களம் காண்கின்றார். கிங்காசா என்று ரசிகர்களால் அழைக்கப்படும் அவர் ஜப்பானிய கால்பந்து லீக் போட்டியின் ஆக முதிய விளையாட்டாளர் ஆவார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி ஆறு ரூபாய் எண்பத்தி ரெண்டு சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஒரு ரூபாய் பதினேழு சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து ரூபாய் முப்பத்தி மூன்று சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஏழு ரூபாய் முப்பத்தி ஒன்பது சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் நாற்பத்தி மூன்று சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஏழு ரூபாய் பதினேழு சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி எழுபத்தி ஒரு ரூபாய் அறுபத்தி நாலு சதம், இந்திய பிரமதியில் நூற்றி ஒன்பது ரூபாய் தொன்னூற்றி எட்டு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி நாலு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் தொண்ணூறு ரூபாய் ஐம்பத்தி மூன்று சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஜுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.